நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாவே இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் வச்சுக்கோங்களேன். சமீபத்தில் எங்கள் வீட்டில் வந்துட்டு அந்த சீலிங்க்காக ஒரு க்ளூ ஒன்று வாங்கினாங்க. தரையில் வந்து மாடியிலேருந்து நீர் கசிவினால் எங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க சீலிங்கில் வந்து ஒரு விரிசலும் ஒரு மாதிரி அந்த சிமெண்ட்டெல்லாம் ஒரு மாதிரி உப்பிக்கிட்டு ஒரு மாதிரி அது. ஸோ தண்ணி இறங்குறதுனால தானே நமக்கு வந்து இந்த மாதிரி ஆகுது. இப்போ மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. அதனால் இன்னும் மழை காலம் வந்துருச்சுன்னா இன்னும் இந்த சம்மர்லேயே இப்படி மழை பெய்யுது, மழை காலம் வந்துருச்சுனாக்கா இன்னும் சீலிங் வந்து மோசமாயிடுன்னு சொல்லிட்டு மாடியில் இருக்கக்கூடிய அந்த கிராக்குக்கெல்லாம் சீலிங் போடலாம் அப்படின்ட்டு இவர் வந்து பிளான் பண்ணார். இது ஒழுங்காக இது ஏதாவது ஒரு பெயிண்ட் கடையில் கேட்டிருந்தா கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டார்னா, அந்த ஃபேஸ்புக்கில் வர லிங்க்கை பார்த்து, நான் அப்பவும் சொன்னேன் இந்த மாதிரி லிங்க் வர்றதை வந்து நீங்கள் வந்து அதில் வாங்காதீங்கன்னா. இல்லை இல்லை நான் வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் போடுறேன் அப்படின்னு நான் வேண்டான்னு சொல்லியும் அவர் வந்து வாங்கினார். ஏன்னா மேபி நல்ல ப்ராடக்டாக கூட அது இருந்திருக்கலாம், அந்த பேரில் டூப்ளிகேட் கூட அவங்க சப்ளை பண்ணியிருக்கலாம். நம்ம வந்து விஷயம் கரெக்டாக தெரியாமல் நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம். ஆனால் நமக்கு கையில் கிடச்சது வந்து ஒரு தவறான ஒரு பொருளாக தான் வந்திருக்கு. இது வாங்கி வீட்டில் வச்சா நான் எங்கே நான் பார்த்துருவேன்னு சொல்லிட்டு மாடியில் கொண்டு வந்து ஒளிச்சு வச்சுருந்துருக்காரு. அப்புறம் அதை அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடியை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே தண்ணி இருந்திருக்கு. அந்த அந்த அவங்க காட்டின அந்த க்ளூ அதில் இல்லை, சாதாரண தண்ணி தான் இருந்திருக்கு. சாதாரண ஒரு 200 ml தண்ணி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை 599 ரூபா, கிட்டத்தட்ட 600 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு. வந்து காலையில் கீழே ஒரு பாட்டுக்கு அசிங்க அசிங்கமாக அவங்க குளம் கோத்திரம் மொத்த பேரையும் எடுத்து செத்து போனவங்களையெல்லாம் தோண்டி எடுத்து திட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் என்னன்னு பார்த்தா இந்த க்ளூ வாங்கினது நான் தான் அப்போவே சொன்னேன்ல எதுக்கு வாங்கினீங்கன்னு. அவர் வாங்கிட்டு ஏதோ இது என்னென்னா இவர் ஒழுங்காக வந்து பெயிண்ட் கடையில் போய் கேட்டிருக்கலாம், இதுக்கு என்ன சொல்யூஷன்னு கேட்டிருக்கலாம். இது இல்லைன்னா இந்த ப்ராடக்ட் வந்து தரமானதா என்னென்னு அதையாவது விசாரிச்சிருக்கலாம், அதையும் செய்யலை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யாரும் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி விசாரிங்க, அதை பற்றி கேளுங்க, கேட்டுட்டு போடுங்க. ஏன்னா எதுக்கு இப்படி ஏமாத்துறாங்கன்னு தெரியல. மிஞ்சி போனால் அது ஒரு 50 ரூபா கூட ஒர்த் இல்லை. நான் சொல்கிறது தண்ணிக்கு காசு சொல்லலை, அந்த பேக்கிங்கு அந்த கொரியர் சார்ஜஸ் இதெல்லாம் தான் ஆயிருக்குமே கண்டி மற்றபடி எந்த செலவுமே இல்லை. அநியாயமாக 600 ரூபா காலி. ஸோ நீங்களும் வந்து நீங்கள் வாங்கக்கூடிய பொருள்களை வந்து ஆன்லைனில் வாங்கும்போது தரமான ஒரு ட்ரஸ்டட் கம்பெனிலேருந்து நீங்கள் இருக்கான்றதை முதல்ல செக் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஆப்பில் நம்ம வாங்குறோமா, ஏன்னா நமக்கு ரிட்டர்ன் பாலிசி அதில் இருக்கும். இப்போ இதை நம்ம எங்கே போய் தேடி கண்டுபிடிக்கிறது? அதனால் அவ்வளோதான். இது மாதிரி எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க பாருங்கள். உழைப்பே இல்லாமல் என்ன ஸ்மார்ட்டாக சம்பாரிச்சிடுறாங்க. ஒரு 10 பேர் 100 பேர்னு பார்த்தா எங்கேயோ போதில்ல காசு பாருங்கள். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஏமாறாமல் பார்த்து உங்கள் ப்ராடக்டை வாங்குங்க. எங்களுடைய சிறிய அளவு ஒரு மாடி தோட்டம்.
தொண்டர்களே, தோழர்களே, எதிர்கால தலைவர்களே, உங்களுக்காக, உங்கள் நன்மைக்காக, உங்கள் நலனுக்காக.
இந்த மாதிரி வந்த ஆடை பார்த்து தாங்க நம்பி ஏமாந்துட்டார் எங்கள் வீட்டில். ஸோ நீங்களும் உஷாராக இருங்க.
இந்த பேக்கிங் எல்லாம் பக்காவாக இருந்திருக்கான். இது மட்டும் இந்த சீல் வந்து இந்த மாதிரி இருந்திருக்கு. இது ஓப்பன் பண்ணி பார்த்தா வெறும் தண்ணிங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த பாட்டிலுக்குள்ளே இந்த க்ளூ இருந்திருந்தால் கூட ஒட்டும் இல்லை, ஒன்றுமே இல்லை இதில். பாருங்கள், அநியாயம்.
மினரல் வாட்டர் கூட 1 லிட்டர் வந்து 20 ரூபா தாங்க கிடைக்குது. ஆனால் இது பாருங்கள் 600 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். இது எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம், அதை தான் நான் உங்களுக்கு உண்மையாக ஷேர் பண்ணுறேன்.
எப்பவும் போல் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாளுக்கு நாள் நீங்கள் எல்லோரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த ஆதரவு பத்தாதுங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். வணக்கம்.